ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திறந்த மனம் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வந்து என்னோட காந்தாரி மிளகாய் செடி. நல்ல குடம் மாதிரி எவ்வளோ பெருசாக இருந்தது. இந்த மழைக்கு அப்புறம் எல்லாம் காஞ்சி போயிட்டு. சாதாரணமாக மழை பெஞ்சு முடிச்சதுக்கப்புறம் செடியெல்லாம் நல்லா புஷ்டியாக செழிப்பாக இருக்கும். இந்த ட்ரிப்பு என்னன்னு தெரியல. முன்னாலேயே நல்ல உரமெல்லாம் கொடுத்து தான் இருந்தேன். இதில் இனி தண்ணி தேங்கிருச்சா, இல்லை என்ன அந்த சத்தெல்லாம் போயிருச்சா என்ன ஏதுன்னு தெரியல. என்னோடய ஹஸ்பண்டு கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாங்க. அவங்க ஃப்ரீயானதுக்கப்புறம் தான் இதையெல்லாம் கவனிக்க முடியும். காஞ்சதுனால இதை தனியாக எடுத்து மாற்றிடலாம். கருவேப்பிலையாவது ஒழுங்காக வளரட்டு. இதை பார்த்தீங்களா, காந்தாரி மிளகாய் செடியை பிடுங்கினதுக்கப்புறம் இந்த புழு அதுக்குள்ளே இருந்து வெளியில் வந்துருச்சுது. இது வேற பரவ விடாமல் நாசம் பண்ணிடும். இந்த தொட்டி மண்ணுக்குள்ளே இதே மாதிரி இன்னும் எவ்வளோ புழு இருக்குன்னு தெரியல. இந்த கருவேப்பிலை செடியும் இல்லாமல் பண்ணுறதுக்குள்ளே நம்ம டோட்டலாக இந்த மண்ணை எல்லாமே மாற்றிடணும். காந்தாரி மிளகாய் செடி எதனால காஞ்சி போச்சுன்னு தெரிஞ்சிருச்சுது. இதுக்கு இந்த மண்ணை நல்ல சத்தான மண்கலவையாக மாற்றுறதுக்கு உண்டான அடுத்த நடவடிக்கையை செய்ய வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.